பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய இன்றைய தினம் தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவு இடம்பெற்றிருக்கிறது. அந்த வகையிலே இன்றைய அந்த அகவணக்கத்தோடு நாங்கள் இதை ஆரம்பித்திருந்தோம். தேசிய தலைவரையும் அவர்கள் மண்ணுக்காக வித்தாகிய வீரர்களையும் நினைத்துக் கொண்டு நான் அகவணக்கத்தை நினைத்துக் கொண்டேன். அந்த வகையிலே இந்த நிகழ்வு மிகவும் சுமூகமான முறையிலே நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய மக்களுக்கான கடமைகளை நாங்கள் நிச்சயமாக செவ்வனே நிறைவேற்றுவோம் என்று உறுதிபட தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய இந்த சுயேட்சை குழுவிலே போட்டியிட்டவர்களுக்கு சம வாய்ப்புகளை நாங்கள் நிச்சயமாக வழங்கி இருக்கின்றோம். அதற்கான உறுதிப்பாட்டு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. மற்ற அமைப்புகளோடு ஒப்பிடுகையிலே நாங்கள் ஒரு நேர்மையான முறையிலே நியாயமான முறையிலே நாங்கள் இதனை செய்திருக்கின்றோம். மிகவும் சந்தோஷமான தருணம் இன்றைய நாள். நன்றி.
இரண்டு உறுப்பினர்களும் வடமராட்சியை சேர்ந்தனீர்கள். ஆனால் வடமராட்சி கிழக்கை பொறுத்த வரைக்கும் நீண்ட பிரதேசம், பல்வேறுபட்ட தேவைகள், பிரச்சனைகள் இருக்கின்றன. இரண்டு வருடங்களுக்கு பிறகு வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தைச் சேர்ந்த வேட்பாளர்களுக்கு நீங்கள் பகிர்ந்தளிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறதா?
நிச்சயமா அதற்கான உறுதிப்படுத்தல்கள், அதற்கான ஒப்பந்தங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. நிச்சயமாக அந்த கால காலச்சூழல் வருகின்ற போது நாங்கள் அதிலிருந்து நிச்சயமாக உடன்படும்.
உங்களுடைய போ போனஸ் ஆசனம் பிரித்து கொடுப்பதில் உங்கள் உங்களுடைய சுயேட்சை குழுக்கு இடையிலேயே சில முரண்பாடுகள் ஏற்பட்டதாக பொதுவெளியில் நாங்கள் அறிந்திருக்கிறோம். மாறி மாறி விமர்சனங்களை மேற்கொண்டிருந்தீர்கள். ஆனால் இப்பொழுதும் உங்களுடைய சுயேட்சை குழுக்குள் சலசலப்பு இருக்கிறதா? உங்களுடைய ஒற்றுமை எவ்வளவு நீண்ட காலத்துக்கு பயணிக்குமா?
அப்படி இல்லை, நாங்கள் அடுத்த முறை கண்டிப்பாக எல்லா பிரதேச சபைகளிலும்.